வணக்கம். ஒரு இயக்குனர் நினைச்சா பல பெரிய நடிகர்கள் மேல கரையை அள்ளி வீச முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்னு நினைச்சிருக்காரு நம்ம lokesh கனகராஜ். அது மட்டும் இல்ல, நல்லா ஓடிக்கிட்டு இருந்த இன்னொரு படத்தை தூக்கி பெட்டிக்குள்ள அனுப்புன பெருமையும் அவருக்கு உண்டு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, ஒரு டிடர்ஜென்ட் விளம்பரம் தான் வரும், கரை நல்லது அப்படின்னு. ஆனா கரை யாருக்கு நல்லது அப்படின்னு கடைசி வரைக்கும் அந்த விளம்பரத்துல சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் lokesh கனகராஜும் ஏறத்தாழ ஒரு டிடர்ஜென்ட் விளம்பரம் மாதிரி. ஆனா அது வெளுக்குமா இல்லைன்னா கடைசி வரைக்கும் வெளுக்காது அப்படிங்கிறது தான் பெரிய சிரமம்னு வச்சுங்களேன். இப்ப எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்ம lokesh கனகராஜுடைய கூலி திரைப்படம் வந்திருக்கு. கூலின்னு ஏற்கனவே வந்திருக்கு. ஏன்னா பல ஹிந்தி படங்கள் கூலிங்கிற பேர்ல வந்திருக்கு, கூலி நம்பர் 1 வந்திருக்கு. அப்புறம் நம்ம இவர் சித்தப்பு வேற ஏற்கனவே கூலி அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு. இப்போ இது ரஜினிகாந்த் நடிச்சிருக்கக்கூடிய lokesh கனகராஜ் இயக்கத்துல வந்திருக்கக்கூடிய கூலி. இந்த கூலிக்கு முன்னாடி ஒரு திரைப்படம் ரொம்ப சிறப்பாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு, தலைவன் தலைவி அப்படிங்கிற பேர்ல. நீங்க வந்து lokesh கனகராஜ் போயிட்டு ஒரு படம் எப்படி கதை ரெடி பண்றது அப்படின்னு பாண்டிராஜ் மாதிரியான இயக்குநர்கள்ட்ட கத்துக்கிட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, அதுக்குள்ள அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறது தான் காட்சி. அது லேசா கொஞ்சம் இழுத்து விட்ட வழியா படம் முடியிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு எப்போ மொட்டை அடிப்பாங்க எப்போ மொட்டை அடிப்பாங்க நமக்கு ஒரு பெரிய இது இருந்துகிட்டே இருக்கும். தேட்டரில் பார்த்தீங்கன்னா, ஏய் இந்த குழந்தைக்கு மொட்டை அடிச்சு விடுங்க முதல்ல அப்படின்னு பல பேர் நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை கேட்டோம். அது மாதிரியான எல்லாராலையும் ஏகோபித்த வரவேற்பு பெற்ற திரைப்படம் இந்த தலைவன் தலைவி. தலைவன் தலைவி படத்துல இந்த மாதிரி பாருங்களேன், ஒரே ஒரு சண்டை காட்சி மட்டும்தான் இருக்குமே தவிர, 2-3 சண்டை காட்சி இருக்குமே தவிர, இந்த மாதிரி ஒரே டைம்ல சதக்கு புதக்கு சதக்கு புதக்குன்னு ஒரு 1000 பேரை வெட்டுறது வைக்கிறது எதுவுமே பார்க்க முடியாது. ஆனா முழுக்க முழுக்க ஒரு கதை, ஒரு இடத்துல இருந்து இங்க போய் இங்க போய் இங்க போய் மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து அவ்வளவு நகைச்சுவையோட அவ்வளவு கதையோட அவ்வளவு நீங்க சென்டிமெண்டோட வந்திருக்கக்கூடிய திரைப்படம். கூலி வந்துச்சு அப்படின்னோடனே வேற வழி இல்லைங்கண்டு எல்லாரும் அந்த தலைவன் தலைவி படத்தை வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நம்ம lokesh கனகராஜ் பண்ண ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இதுதான் ரைட் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கரெக்டா அடுத்த நாள் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத பல பேருக்கு மறந்து போய் இப்போ என்ன அப்படின்னா கூலி ஓடுதா ஓடலையாங்கிற பல பிரச்சனை. ஒரு சில பேர் எங்க கூலியை வேணும்னே வந்து நீங்க வந்து இது பண்றீங்களா, ஆனா படம் ஓடும் அப்படின்னு ஒரு சில பேர். இன்னும் ஒரு சில பேர் ஏங்க கூலி ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு இன்னும் ஒரு சில பேர். இப்படி நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா கூலி தொடர்பாவே நல்லா இருக்குன்னு ஒரு செட்டு, நல்லா இல்லைன்னு ஒரு செட்டு. இதுக்கு நடுவுல ரசிகர்கள் ஒரு பக்கம், விஜய் ரசிகர்கள் கூலி படத்தை ஓட விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு, இன்னொரு பக்கம் இல்லைங்க ரஜினி ரசிகர்கள் ஒரு சில பேர் வாடா போடா பார்க்கலாம்டா அப்படின்னு ரசிகர்கள் ஒரு பக்கம். ஆனா ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன், இவ்வளவெல்லாம் வெறித்தனமா இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு எந்த நடிகரா இருந்தாலும் சரி, நமக்கு ஒன்றும் எந்த நடிகருக்கும் நம்ம சார்பான ஆள் கிடையாது. ஆனா எந்த நடிகர்கள் எதுவும் கொடுக்குறாங்களா அப்படின்னா ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
பல பேர் கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் பண்ணிட்டு மேலே ஏறி விழுந்த வழியா அவன் குடும்பம் நடுத்தரில் நிற்கும். இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவான் அப்படின்னா தலைவா தலைவான்னு போஸ்ட் ஒட்டிட்டு கடைசியில் நடுத்தருக்கு போயிடுவான். இன்னும் ஒரு சில பேர் எப்படி இருப்பான் அப்படின்னா ஒண்ணுக்கு ஆகாம வட்டிக்கு வாங்கி படம் பார்த்துட்டு நடுத்தருக்கு போயிடுவான். இப்படித்தான் ஒரு சில பேர். ஆனா என்ன அப்படின்னா இப்படி வெறியேத்தி வெறியேத்தி வெறியேத்தி, இது வடிவேல் சொல்றது மாதிரி தான், உசுப்பேத்தி உசுப்பேத்தி அப்படிங்கிற கணக்குல தான் எல்லா பெரும்பாலான நடிகர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த கூலி திரைப்படம் இருக்க, இந்த கூலி திரைப்படம் எப்படிப்பட்டது அப்படின்னா, நீங்க வந்து இந்த அங்கங்க அந்த பிச்சு போட்ட கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒண்ணு இருக்கும். தரமான பல சம்பவங்களை நம்ம லோகேஷ் கனகராஜ் செஞ்சு வச்சிருப்பாரு. அதுலயும் குறிப்பா இதுக்கு முன்னாடி எத்தனை பேரை வாரி விட்டார் அப்படிங்கிற கணக்கு இருக்குல்ல, அது ஒரு கணக்கு இருக்கு. என்ன அப்படின்னா விக்ரம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். ஏற்கனவே நம்ம கமல்ஹாசன் நடிச்ச விக்ரம் படம் வந்துச்சு. இப்ப இதுவும் விக்ரம்னு வச்சாங்க. அந்த விக்ரமுக்கும் இந்த விக்ரமுக்கும் என்ன ஒத்துமை அப்படின்னா, ஒண்ணு பேர் ஒற்றுமை, இன்னொன்னு என்ன அப்படின்னா கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒற்றுமை. வேற ஏதாவது ஒற்றுமை இருக்காங்க? ஒரு ஒற்றுமையும் கிடையாது. அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு திரைப்படம். நீங்க ஒரு விஞ்ஞானம் தொடர்பான திரைப்படம். இது என்ன அப்படின்னா ஒரு கடத்தல் தொடர்பான திரைப்படம். அதுல கவனிச்சு பாத்தீங்கன்னா கமல்ஹாசனை ஏறத்தாழ வேற ஒரு வகையில கொண்டு போய் நிப்பாட்டி நல்ல படங்களா வித்தியாசமான படங்களா ஏதாவது யோசிச்சுட்டு இருந்த கமல்ஹாசனை கொண்டு போய் கஞ்சா கடத்துறது, அதுன்னு கடத்துறது, அது கடத்துறது, இது கடத்துறதுன்னு சொல்லி அவரை கொண்டு போய் மாட்டி விட்டு வயசான காலத்துல அவரை வேற வேற ஒரு பக்கம் ஆட்டம் போட விட்டு ஒரு வழியா கமல்ஹாசன் மேல ஒரு கரை அள்ளி கரை நல்லது அப்படின்னு வீசிட்டார். யாரு? நம்ம லோகேஷ் கனகராஜ். அதுக்கடுத்து அவருக்கு ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க விஜய். விஜய் வாழ்நாளில் வந்துட்டு நல்ல படம் கொடுத்துருக்காரு அப்படின்னா அவருக்கு தெரியாது, இயக்குநர்கள் நல்ல படம் கொடுத்தா தானே ஒழிய அவரை பொறுத்த வரைக்கும் ஆடணும் ஓடணும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, விஜய் படத்துல உட்கார்ந்தோம்னா ஏறத்தாழ ரஜினிகாந்த் படம் மாதிரி சும்மா கல கல கலன்னு போகுமே ஒழிய பிடிக்கலாம் கூட அந்த படம் நமக்கு போய் பார்த்துருவோம். அந்த மாதிரியான ஒரு மேனரிசம் உள்ளவர் விஜய். அப்ப விஜய் என்ன பண்ணார் அப்படின்னா லியோன்னு ஒரு படம்ங்க. இந்த படத்தை மட்டும் நீங்க மறக்கவே முடியாது. ஆரம்பத்துல இப்ப ஒண்ணும் இல்ல, இந்த படத்துல ரஜினிக்கு என்ன கேரக்டரோ அதான் லியோவிலையும். லியோவில் என்ன பண்ணுவாரு, இவர் ஒரு ஹோட்டல் வச்சிருப்பாரு, அந்த இது ஏதோ ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், திங்கிற பொருள் உள்ள கடை, அந்த கடை வச்சிருப்பாரு. இதுக்கு முன்னாடி தலைவர் என்னடா பண்றாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவரு கடத்தல்ல ரொம்ப பிரபலமா இருந்தாரு அப்படின்னு காட்டுவாங்க. சரி அப்பா எனக்கு தொல்லையே வேண்டாம்டா, மனுஷன் வந்து திருந்திட்டாரு போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா கடைசியில என்ன பண்ணுவாருன்னா மறுபடியும் நான் கடத்துறேன் பேர் வழின்னு கிளம்பிடுவார். இதுக்கு பேர் என்ன அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. இப்ப இங்க பாருங்க, கூலியில என்ன அப்படின்னா ரஜினிகாந்த் முதல் காட்சியை, ரஜினி அறிமுகமாகிற காட்சியை தான் அப்படி கறி வெட்டுவாரு. வெட்டிக்கிட்டு இருக்கையில பார்த்தா அண்ணே எல்லாரும் குடிக்கணுன்றாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க, வந்து சொல்லுவாங்க. சொன்ன உடனே எல்லாத்தையும் அண்டாவில் ஊற்றுவாங்க. அண்டாவில் ஊற்றி முடிச்ச உடனே இவரே எல்லாத்தையும் மொத்தமாக மாடியிலேருந்து தட்டி விட்டுருவாரு. சர்ரா தலைவர் இத்தனை வருஷமா குடிச்சாரியா, இனிமேல் குடிக்க மாட்டாரு, யாருமே குடிக்க கூடாது அப்படின்னு தலைவர் அட்வைஸ் பண்றாரு அப்படிங்கிறக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஆனா lokesh இப்படி பண்ணுவாராங்கிற இன்னொரு கணக்கு எனக்கு. ஏன்னா லோகேஷால அப்படி இருக்க முடியாதுங்க. சட்டியில இருந்தா தான் ஆப்பையில வரும் அப்படிம்பாங்க. லோகேஷை பொறுத்த வரைக்கும் இந்த கடத்தல், கஞ்சா, சரக்கு, வழிப்பறி இதெல்லாம் இல்லைன்னா lokesh படமே கிடையாது. அப்ப என்ன பண்ணிட்டாருன்னா, அடுத்து கொண்டு போயிட்டு நம்ம நாகார்ஜுனாவை சந்திக்கிறார் பார்த்தீங்களா, சந்திக்கிற இடத்துல ஒரு வேலையை பார்த்து விட்டார். அது வேணுமா இது வேணுமா இது வேணுமான்னு ஒண்ணு நான் காட்டையில தலைவர் டப்புன்னு, அது ஃபுல் பாட்டில் நினைக்கிறேன், பெரிய பாட்டில் தானே அது, பெரிய பாட்டில் தான் பவர் ஹவுஸ் அதுக்கு பேரு. நான் பவர் ஹவுஸ்னோட நான் கரண்ட்டுன்னு நினைச்சேன். அந்த பெரிய பாட்டில் எடுத்து கொண்டாந்து இந்த ஊருக்குள்ள முன்னாடி என்ன ஒன்று வாங்கி குடிக்கிறதுன்னு பேர், அதுக்கு பேர். அதை தூக்கி வச்சு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு அப்புறம் மொத்தமாக குடிச்சு முடிச்சுடுவார். அப்ப என்ன சொல்ல வர்றாரு lokesh கனகராஜ் அப்படின்னா, கொஞ்ச நாள் தலைவர் அப்படி இருந்தாரு, மறுபடியும் ரசிகர்கள்லாம் குடிங்கப்பான்னு சொல்றாரா அப்படிங்கிறது ரஜினிக்கு ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு ஏழரைய ரொம்ப அழகா கரை நல்லது யாருக்கு அப்படின்னு தெரியாம ஒரு பக்கம் தூக்கி விட்டு வீசிட்டாரு. சரி, அவரை மட்டுமா கரை நல்லது அப்படின்னு தூக்கி விட்டு வீசுறாரு அப்படின்னா உபேந்திராவை கொண்டு வந்தார். உபேந்திரா எப்படிப்பட்ட நடிகர், எப்படிப்பட்ட ஒரு இயக்குனர். உபேந்திராவை கொண்டாந்து இந்த சைடு ரோல்னா பரவாயில்லைங்க, இந்த அடியாள் எப்போவோ ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி சத்யராஜ் அடியாளா வருவார். அந்த மாதிரி ரெண்டு சீன்ல நிப்பாட்டிட்டு உபேந்திராவை கொண்டு வந்துட்டோம் பாத்தியா அப்படின்னு உபேந்திரா மேல கொஞ்சோண்டு கரையை வீசி கரை நல்லது அப்படின்னாரு. சரி, சத்யராஜ் எப்படிப்பட்ட ஆளுங்க அப்படின்னா, சத்யராஜ் ரஜினியும் சத்யராஜன் இருந்தாலும் சரி, கமலும் சத்யராஜன் இருந்தாலும் சரி, சம பலமா இருக்கும், சம போட்டியா இருக்கும். 80கள் காலகட்டத்தில் பல படங்கள் சத்யராஜ், ரஜினி படங்கள், கமல்ஹாசன் படங்கள் ஓடினதுக்கு ரொம்ப முக்கியமான படம் காரணம் சத்யராஜ். ஏன்னா ஒரு வலிமையான கதாநாயகன், ஒரு வலிமையான வில்லன் அப்படிங்கிறப்ப மக்களுக்கு ரெண்டையும் பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். இதை விட சத்யராஜ் ஒரு ஸ்டைலுக்கு பெரிய விஷயம்னா விக்ரம் படத்தை எடுத்துங்களேன். விக்ரம் படத்துல கடைசியில கதாநாயகியை பிளைட்ல கடத்திடுவார். பிளைட் தான் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை, படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. கடத்திடுவார் சத்யராஜ். கடத்திட்டு சத்யராஜ் மேல நம்ம கோவம் வரணும் தெரியுமா? ஆனா சத்யராஜ் மேல நம்ம கோவம் வராது. கதாநாயகியை பார்த்து, டேய் தகுடுமா கண்ணு அதான் நினைக்கிறேன், அப்போ நக்கல் ஓவர் சேட்டை பண்ணுவாரு கதாநாயகிட்ட. அது மட்டும் இல்ல, அதே படத்துலதான் கதாநாயகி வந்து இவர் மேல எச்சியை துப்பிடுவாங்க, சத்யராஜ் மேல. எச்சியை துப்பின உடனே பார்த்துட்டு, டேய் எச்சியை துப்பிட்டாடா, இருடா கோட்டை போடுறா, இதை சாக்கா அவசியம் அவளுக்கு எடுத்துறேன்டா அப்படிம்பாரு சத்யராஜ். நீங்க ஒரு வில்லன் மேல கோவம் வர்றதுக்கு பதில் நமக்கு சிரிப்பு வரும். இந்த மாதிரி சமபலத்தோட நின்று மோதுன சத்யராஜை கூட்டி கொண்டாந்து அது இந்த இது என்னது இந்த எரிக்க விடுறது, அது பாருங்க உண்மையில மகா பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்னா இன்னைக்கு உலக அளவுல அதுதான் பெரிய கண்டுபிடிப்பு. இந்த மாதிரி கண்டுபிடிப்பு உலகத்துல யாருமே கண்டுபிடிச்சதில்லை. நியூட்டனாவது ஐன்ஸ்டீனாவது இப்ப இருக்கக்கூடிய பல விஞ்ஞானிகளாவது யாருமே கண்டுபிடிக்காத ஒரு கண்டுபிடிப்பை வந்து lokesh கனகராஜ் கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சு சத்யராஜ் என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டு தடவை அதை ஆப்ரேட் பண்ண வச்சாரு. ரெண்டு தடவை ஆப்ரேட் பண்ணிட்டு அதுக்கடுத்து அந்த பொறுப்பை ரஜினி பக்கம் மாத்தி விட்டாரு. அவ்வளவு பெரிய ரஜினி ஏன்டா அந்த வேலை பார்க்கிறாரு அப்படின்னு நமக்கே மிகப்பெரியதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி ஸ்ருதிஹாசன் அப்படிங்கிற ஒரு அம்மா, ஸ்ருதிஹாசன் என்ன பண்ணார் அப்படின்னா, சொல்றாங்க ஒரு சில பேர், நடிக்க வச்சுட்டாருங்க, ஒரே அழுக. ஏன்ப்பா அழுகிறது மட்டும் நடிப்புன்னு யார் யார் சொன்னது? ஆனா ஸ்ருதிஹாசனுக்கு ஒரு சொல்லியிருப்பார் போல இருக்கு. என்ன அப்படின்னா, உன்னை எந்த காட்சியில காட்டுறனோ ஒண்ணு நீ வந்து ஒரு மாதிரி மூஞ்சிய ஒரு மாதிரி வச்சிருக்கணும், இல்லையா அழுகணும், இதுதான் உனக்கு வேலை அப்படின்னு சொல்லியிருப்பார் போல lokesh. எடுத்து கேமரா காட்டுறதுக்கு முன்னாடியே ஸ்ருதி ரெடி ஆயிடுறாங்க. ரெடி ஆயிட்டு அப்படின்றாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்றாங்க. நான் என்ன சொல்றேன், அவ்வளவு பேர் அடிக்கிறாங்க, ஸ்ருதிஹாசன் ஒரு அடி அடிக்க முடியாதா? பாவம் அந்த பொண்ணு கராத்தே எல்லாம் கத்து வச்சிருக்காதா? ஒரு சினிமாவுக்கு வர்ற ஒரு பொண்ணு கராத்தே கத்து வச்சிருக்குமா இல்லையா? ஒரு அடியாவது அடிக்க விட்டுருக்கலாம்ல. ஏன்னா அது எப்பங்க 1965-70 காலகட்டத்துல தான் கதாநாயகன் அடிச்சு பொழப்பாரு. பொழந்துகிட்டு இருக்கையில கதாநாயகி ஓரம் அப்படியே நிற்பாங்க. திரும்ப போய் வில்ல இழுத்துட்டு வருவாங்க. திரும்ப அந்த அம்மா திரும்பி ஓடுவாங்க. அதே ஃபார்முலா இப்பவும் வச்சு நல்லா நடிக்கக்கூடிய ஸ்ருதிஹாசனை அது ஒரு பக்கம் பண்ணி விட்டாரு. சரி, நாகார்ஜுனா எப்படிங்க அப்படின்னா, நாகார்ஜுனா கொடுத்துருக்காரு பாருங்க நடிப்பு. அப்படி ஒரு நடிப்பெல்லாம் நீங்க பார்க்க முடியாது. இப்ப ஸ்ருதிஹாசன் மேல கரை நல்லது வீசியாச்சு. அடுத்து யார் மேல வீசணும் அப்படின்னா நம்ம இவர் தான் நாகார்ஜுனா மேல. நாகார்ஜுனாவுக்கு ரொம்ப சிறப்பா பண்ணிட்டாரு. ஒரு கோட்டு அதெல்லாம் போட்டு விட்டுட்டு அவர் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு, ஏய் அப்படிங்கிறது இன்னொரு வசனம் வச்சிருக்காரு. உன்னை எங்கேயோ பார்த்திருக்கேன்றாரு. ஏயா தகப்பனை கொலை பண்ணால எப்பவும் தெரியாதா? உன்னை எங்க எப்ப கடைசி வரைக்கும் நான் கூட பயங்கரமா ஏதோ டெஸ்ட் இருக்கும் போல இருக்கு அப்படின்னா, அப்புறம் ரஜினிகாந்த் உட்காந்து கதை சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு, உன்னை எங்கேயோ பார்த்திருக்கேனே அப்படின்னு. அப்புறம் ஒரு வழியா நாகார்ஜுனா மேல அவரு பயங்கரமா ஒரு பெரிய டானுக்கெல்லாம் டானா இருக்கக்கூடிய ஆளு புணம் எரிக்க முடியாம இவர்கிட்ட கொடுக்கறது இருக்கு பாருங்களா, அது ஒரு கணக்கு இருக்கட்டும். அவர் மேல கரை நல்லது அப்படின்னு தூக்கி வீசிட்டாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், நாகார்ஜுனா பையனா ஒருத்தர் வருவார், அவர் பேர் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு கிழவியை காதலிக்க விட்டு, யாரு, சௌபின் சாகிருக்கு லவ்வரா வரும். சௌபின் சாகிருக்கு கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு 50 வயசு இருக்கும். சரி, சௌபின் சாகிருக்கு 50 வயசு இருக்குன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு 45 வயசாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 45 வயசு பொம்பளால கூப்பிட்டு ஒரு 27 28 வயசுல லவ் பண்ண சொன்னா என்ன கணக்கு இது? ஆன்ட்டியை லவ் பண்ற கணக்கு. சரி, இது என்னடான்னு பார்த்தா, ஆனா ஒரு கணக்கு வேண்டாமா, யோசிக்க வேண்டாமா? அது ஒரு ஆன்ட்டியை லவ் பண்ணி விட்டு கல்யாணம் போற வரைக்கும் கணக்கு பண்ணி அந்த பக்கம் தூக்கி போட்டு கரை நல்லது அப்படின்னு ஒரு பக்கம் முடிச்சு விட்டாரு. இதெல்லாம் முடிச்சு விட்டா பத்தாதாங்க, வேற யாருங்க முடிச்சு விடணும் அப்படிங்கிறப்ப தான் பார்த்தாரு. ஹிந்தியில நீ பெரிய ஆளா அமீர்கானே, வா இங்க பாத்துக்கலாம் அப்படின்ட்டு இறக்குமதி பண்ணிட்டார் பாலிவுட்ல இருந்து. எப்படி இறக்குமதி பண்றாரு அப்படின்னா, ஹெலிகாப்டர்ல வர்றது கூட பரவாயில்ல, நாயை 5-6 நாயை பிடிச்சிக்கிட்டு அந்த ரோலக்ஸ் வருவார்ல, ரோலக்ஸ் கணக்கில் அப்படியே ஓடுறாரு. வந்து எதுக்கு சொல்றாருன்னு நமக்கு தெரியல. அவர் நகைச்சுவையோட சொல்றாரா இல்ல பயங்கர ஆத்திரத்துல சொல்றாரா அப்படின்னா அவர் கேரக்டரை சரியா சொல்லலை போல இருக்கு. ஏன்னா ரொம்ப சிறப்பா நடிக்கக்கூடியவர் அமீர்கான். அமீர்கானை கூப்பிட்டு ரெண்டு துப்பாக்கியை கொடுத்து மீசையை அவர் அப்படிலாம் வச்சுட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, கோபமா சொல்றாரு. ஏன் ஏதாவது ஒரு வகையில நான் சொல்லணும். ஆளையெல்லாம் சுட்டு போட்டுட்டு கடைசியில் அந்த பாட்டில்லாம் சுடுவார்.
எல்லா பாட்டுலையும் நான் சொல்றது சரிதானே? எல்லா பாட்டுலையும் சுடுவார். சுட்டுவிட்டு கடைசியில ரஜினிகாந்தை சுற்ற மாட்டார் நமக்கு தெரியும். ஏன் சுட்டா அவ்வளவுதான். அதெல்லாம் ரஜினிக்கு மட்டும் எல்லாரையும் சுடுறாள், அப்படி டப்புன்னு சுட வேண்டியதானே, சுட மாட்டாரு. ஏன்? அவரு சூப்பர் ஸ்டார். அதனால கத்தி எடுத்துருவாரு. கத்தி எடுத்து கழுத்துக்கிட்டு நிற்கும். இந்த கத்தி எடுத்து கழுத்துக்கிட்டு நிற்க காட்சி மட்டும் தமிழ் சினிமாவில் நம்ம 150 காட்சி பார்த்துட்டோம். இப்போ என்ன அப்படின்னா அங்கே கொண்ட கழுத்துல வைக்கிறாரு. வச்ச பிறகுதான் டீல் ஓடுது. என்ன பீடி எப்படி இருக்கும், அது என்ன டேஸ்ட்டு? அப்போ இவர் ஏற்கனவே அந்த ஒரு பைப் ஒன்று வச்சிருப்பாரு. இந்த பைப்புலேருந்து ரஜினி பீடி பற்ற வைப்பார். இதெல்லாம் போட்டு கடைசியில் பீடி என்ன டேஸ்ட்டுன்னு கேட்பார். யார் இவர்? இப்படி ஒரு வழியா அது நகைச்சுவை பாத்திரம் கிடையாது. அவரை பார்த்த உடனே ஒரு வழியா நீ நல்லாவா நடிக்கிற, உடனே முடிச்சு விடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா நம்ம அமீர் கானையும் முடிச்சு விட்டாரு. முடிச்சு விட்டுட்டு கடைசியில நேரம் யார் இருக்கிறது யாரு அப்படின்னா சின்ன சின்ன ஆக்டர்ஸ். சின்ன சின்ன ஆக்டர்ஸ் யாரும் ஒன்றும் பெருசா இல்லை, எல்லாம் சைடில் வர்ற ஆளுங்க தானே, அவங்கள பத்தி எந்த கவலையும் இல்லை அப்படிங்கிற வகையில கரை நல்லது அப்படிங்கிற வகையில ஒரு வழியா இந்த படத்துல இவ்வளவு பேரை ரொம்ப வித்தியாசமா பண்ணி வச்சிருக்காரு. நம்ம ஏன் ரஜினிகாந்த் மேல இந்த மாதிரி படம் வர்றப்ப நம்ம கோவம் வருது அப்படிங்கிற கணக்குகள் ஒரு சில ரசிகர்கள் நம்மளை பேசுறாங்க. நமக்கு ஒன்றும் அதை பத்தி ஒன்றும் இல்லை. நமக்கு எப்பவுமே யாரு படம் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் பக்கம் தான் நம்ம ஒன்று இந்த நடிகர் வேணும் அந்த நடிகர் வேணும் இல்லை அப்படிங்கிற கணக்கும் நமக்கு இல்லை. இந்த நடிகர் பக்கம் சாயன் அப்படிங்கிற எந்த அவசியம் நமக்கு இல்லை. ஆனால் ரசிகர் பக்கம் நம்ம எப்பவுமே கட்டாயம் சாஞ்சிருப்போம் அப்படிங்கிறதான் யதார்த்தம். இன்னொன்று ஒரு சில பேர் பயங்கரமாக கோவப்படுறாங்க. நான் 300 ரூபா பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்த்துருக்கேன், உள்ளுக்குள்ள மற்ற செலவுகள்லாம் இருக்கு, போக்குவரத்து செலவு இருக்கு, இந்த படம் தொடர்பா நான் ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். நான் ஒரு ரசிகனா, நான் ஒரு கன்சியூமர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கன்சியூமரா இந்த படத்தை விமர்சனம் பண்றதுக்கு எல்லா வித உரிமை இருக்கு. இப்ப ஏன் ரஜினி மேல நமக்கு இந்த படத்துல ஒரு வருத்தம் வருது அப்படின்னா, எனக்கு ஜெயிலர்லயே பெரிய வருத்தம் வந்துச்சு. இப்ப என்ன அப்படின்னா, ஒரு வழியா முடிவு பண்ணி எப்ப இதை விட ஜெயிலர் நல்ல படப்பாங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஜெயிலரே அவ்வளவு பெரிய வன்முறை. நீங்க ரஜினி எப்படிப்பட்ட நடிகர் அப்படின்னாங்க, என்னைய பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவில், அதாவது அந்த காலகட்டம் ரஜினி வந்த காலகட்டத்தில் இப்ப இருக்க வரைக்கும் என்னால தைரியமா சொல்ல முடியும், என்னால ரொம்ப அழுத்தி சொல்ல முடியும், ரஜினி மாதிரி நகைச்சுவை கலந்த ஒரு நடிகர் இப்போ வரைக்கும் அந்த ஹீரோ கிடையாது. நகைச்சுவை நடிகர்களை விட்டுருங்க. ஏன் அப்படின்னா நீ மற்றவங்க எல்லாம் மெனக்கட்டு ஒரு நகைச்சுவை பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் தான் அந்த, அதாவது உடல் மொழியில நகைச்சுவை பண்ணக்கூடியவர், நீங்க ஒரு மாதிரி ஒரு முகத்தை வச்சு நகைச்சுவை பண்ணக்கூடியவர், இப்படி சொல்ல வச்சு நகைச்சுவை பண்ணக்கூடிய அவர் தான் ரஜினிகாந்த். நீங்க எத்தனை படங்கள் நீங்க சொல்ல முடியும் தெரியுமா? அவ்வளவு பெரிய எஜமானா இருக்கக்கூடியவர் கடைசியில வந்து மனைவிக்காக வேட்டியை அவுத்து வண்ணத்தி பூச்சியை பிடிச்சிக்கிட்டு இருப்பார் ஒரு படத்துல. தர்மத்தின் தலைவன்ல ஒரு ப்ரொஃபஸரா இருக்கக்கூடியவர் சட்டையை மட்டும் போட்டு வேட்டி இல்லாம டவுசரோட வந்துகிட்டு இருப்பார். அதெல்லாம் வேற ஒரு கதாநாயகன் பண்ணுனா பொழப்பு நாரி போயிடும். அதே படத்துல கவனிச்சிங்கன்னா அந்த இது நினைக்கிறேன் வேலைக்காரன்ல ஈ வந்து அவர் மூக்குல உட்காரும். அந்த ஈ வெட்டுறதுக்கு அவர் வாள் எடுத்துக்கிட்டு மொத்த ஏரியாவையும் துவம்சம் பண்ற காட்சி இருக்குல்ல, அந்த காட்சி உங்களால வந்து வயிற்று வலி எடுத்து போயிடும்.
அதே மாதிரி பாண்டியன் நினைக்கிறேன், பாண்டியனா ஆமா எனக்கு நினைவில்லை. அது படத்துல என்ன பண்ணுவார் அப்படின்னா பட்டுன்னு சிவன் வேஷம் போடுவார். சிவன் வேஷம் போட்டு மொத்த தேட்டரையும் ஒரு காமன் நேரம் கலங்கடிப்பார். அதே அண்ணாமலை எடுத்துங்களேன், பாம்புங்கிற அந்த ஒரு பாம்பை வச்சுக்கிட்டு ரஜினியுடைய உடல் மொழி இருக்க, அந்த உடல் மொழி நமக்கு வந்துட்டு நீங்க அவ்வளவு பெரிய விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது மாதிரி ரஜினியுடைய ஒவ்வொரு படத்துலையும் தனியா இப்படி ஒரு நகைச்சுவை இருக்கும். இப்படி மக்களை குலுங்க குலுங்க சிரிக்க வச்ச ரஜினி, ஏங்க மன்னன்ல டிக்கெட் எடுக்கிற காட்சி இருக்க வேற எந்த ஒரு நடிகராலையும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவ்வளவு அழகா பண்ணி நீங்க அவ்வளவு மன்னன்லாம் உச்சத்துக்கு வந்துட்டார் ரஜினி. உச்சத்துக்கு வந்த பிறகு டிக்கெட் எடுத்து அது அந்த சட்டையை புளியறதும் சரி, ஒரு கண்ணாடி இல்லாம, கண்ணாடியில ஒரு பக்கம் கண்ணாடி இல்லாம போகும், அப்படியெல்லாம் நடிச்சு அந்த நகைச்சுவையில நீங்க கவுண்டமணி கிட்ட ஒரு ஆள் சேர்ந்து நடிக்கிறது அவ்வளவு சர்வசாதாரணம் கிடையாது. ஆனா ரஜினி கவுண்டமணியை தாண்டி நடிச்சிருப்பார். இப்போ அந்த மாதிரி உடல் மொழியோட மக்களுக்கு நகைச்சுவை கலந்த அதே நேரத்துல நீங்க பாண்டியன்ல ரஜினி பண்ற நகைச்சுவைக்கு பிறகு கடைசியில் ஒரு போலீஸ்காரரா வந்து ரஜினி எகிற இடம் இருக்குல்ல, உச்சத்துக்கு போயிடுவார் ரஜினி. இப்ப அப்படிப்பட்ட நகைச்சுவையோட கலந்த ரஜினிகாந்தை கொண்டு வந்துட்டு, அதுவும் இந்த காலகட்டத்தில் அவருடைய 50வதுல கரை நல்லது அப்படின்னு ரஜினி மேல அப்படி கரையை வாரி இறைச்சிருக்காரு தம்பி. நம்ம இவர் பேர் என்ன, அவர் பேர் என்னப்பா இப்போ டைரக்டர், இந்த படத்து டைரக்டர், ஆமா lokesh கனகராஜ். அவர் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இயக்குனர். மற்ற இயக்குநர்கள்லாம் தன்னை உயர்த்திக்குவாங்க, அடுத்த கதாநாயகர்களை ஊத்துவாங்க. நீ ஏசு பாருங்களேன், மகேந்திரன் ஒரு இயக்குனருங்க. மகேந்திரன் ஒரு இயக்குனருடைய முள்ளும் மலரும் தான் ரஜினிக்கு அவ்வளவு பெரிய ஹைப்பை கொடுத்தது. ஒரு இயக்குனரால தன்னையும் உயர்த்திக்க முடியும், அதை ஹீரோவையும் உயர்த்திக்க முடியும். ஆனா ஒரு இயக்குனர் நினைச்சா தன்னையும் தாழ்த்திக்க முடியும். பணம் பெரிய என்னங்க, எவ்வளவு என்ன பணம் சம்பாரிச்சு என்ன பெரிய கிளிக்க பெரிய 4 இட்லிக்கு மேல சாப்பிட முடியுமா? சரி, மிஞ்சி போனா நல்லா உழைச்சா 10 இட்லி, 100 இட்லி சாப்பிட முடியுமா? பணம் பெரிய விஷயம் இல்லை. ஆனா இத்தனை வருஷம் ரஜினி சேர்த்து வச்சிருந்த புகழ்ல லைட்டா கரை நல்லது அப்படின்னு பண்ணியிருக்காரு. இப்ப கதாநாயகர்கள் கவனமா இருக்க வேண்டிய காலம் lokesh மாதிரி ஆட்கள் கிட்ட. நன்றி, வணக்கம்.